தமிழக விவசாயி அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ராஜ்குமார். நான் ஐபிஎல் பயாலஜிக்கல்ஸில் கடந்த ஒரு வருஷமாக இருக்கேன். இப்போ நம்ம ராயக்கோட்டை மார்க்கெட்டில் கிரைசாந்திமம் ஃபீல்டில் இருக்கோம். இந்த ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதம் கம்ப்ளீட் ஆயிருக்கு. எதுக்காக இந்த ஃபீல்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐபிஎல் பயாலஜிக்கல்ஸ் ப்ராடக்ட் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மர் யூஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கான ரிசல்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டு லெவலில் நம்ம பார்க்குறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபீல்டு வந்து ஒரு ஆரம்ப கால கட்டத்துல இருந்து வந்து ஃபீல்டு ப்ரிப்பரேஷன்ல இருந்து பெட் ப்ரிப்பரேஷன்ல இருந்து நம்ம ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணியிருக்காரு ஃபார்மரு. என்னென்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணியிருக்கா அப்படி அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது இந்த பெட் ப்ரிப்பரேஷன் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாடல் நோய், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கிரப், வெள்ளை புழு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த புழு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான பிரச்சனை இருக்கும். அந்த ப்ராப்ளத்தை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றதுக்கு நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா காளி சக்கரா யூஸ் பண்ணியிருக்காரு. அப்புறம் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வில்ட் பிரச்சனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக் டு லைஃப், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சூடோமோனஸ், அந்த ரெண்டுமே கலந்து யூஸ் பண்ணியிருக்காரு ஃபார்மர். ஏன்னா இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் அதிகமாக ட்ரிப் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு வந்து அந்த லிக்விட் பேசிஸ் வந்து அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதனால நம்ம கொடுக்கும்போது ஆரம்ப காலத்திலேயே வந்து இந்த வில்ட் நோயும் கண்ட்ரோல் பண்ணிடலாம், இந்த ஒயிட் கிரப்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும். மேற்கொண்டு வந்து பார்க்கும்போது இந்த பஞ்சஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்லா புஷ்ஷஸாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்திருக்கிறதுக்கான ரீசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃபெர்டிலைசர்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்போ பாஸ்போ பாஸ்போஃபிக்ஸ்ன்னு இருக்கு நம்ம இதில். அந்த பாஸ்போஃபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலைசர்ஸ் ஃபெர்டிகேஷன் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பாஸ்போஃபிக்ஸ் வந்து கொடுக்கறதுனால அந்த பாஸ்பரஸை வந்து கரைச்சி எடுத்து கொடுக்குது. அப்போ இந்த ரூட் ஃபார்மேஷன் நல்லா இருக்கு, சைடு பிரான்ச்சஸ் நல்லாவே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா ட்ரிப் இரிகேஷன்ஸ் கூட எல்லா ஒரு இரிகேஷன்ஸ் கொடுக்கும்போது இந்த வேம் ஹெச்டி நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் பண்ணி கொடுத்துருக்காரு. இதுக்கான நீங்களே பார்க்கலாம், ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சைட் பிரான்ச்சஸ் நிறைய இருக்கு, நல்ல ஒரு புஷஸ் நல்லாவே வந்திருக்குது. ஃபார்மரும் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா திருப்தியா இருக்கு நமக்கு. ஏன்னா இந்த அளவுக்கு வந்து புஷஸா வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேற எங்கேயுமே ஃபீல்டில் பார்க்க முடியாது. நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் நல்லாவே இருக்குங்க. சரிங்களா, ரொம்ப நன்றி.